மனிதனுடைய அமைதியான வாழ்க்கைக்கு கடவுளுங்கிற கான்செப்ட் தேவைப்படுதா? தேவைப்படுதுன்னா எந்த விதத்துல அதை புரிந்து கொள்வது?
இப்போ இன்னைக்கு சாயங்காலம் வாக்கிங்ல கூட ஒரு அன்பர் வந்து அவங்களுடைய பிரச்சனையை சொன்னாங்க. அவங்க வந்து பிரச்சனைனா டைரக்டா இல்லாதபடி வேற அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், அதாவது மகன் மகள்ங்கிற மாதிரி அவங்களுடைய குடும்பத்துல நடக்கிறத இவங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு அவங்க ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணாலும் கூட அவங்க ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு சொல்லி பயப்படுற மாதிரி ஒரு இது இருக்கும் பொழுது, இப்ப அவர் வந்து என்ன சொல்லிச்சுன்னா அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். இப்ப அவருக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை ஷோல்டர் பண்றதுக்கு அது யார் அவங்கள காப்பாத்துவா, யார் பாப்பா, நாம பக்கத்துல இல்லை போது ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு யாரையுமே பண்ண முடியல. இது வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா இந்த மாதிரி இதுகளுக்கு சிலது உதவி பண்ணும். ஒரு சில நம்பிக்கைகள் வந்து அவங்க காப்பாத்திடுவாங்க இவங்க காப்பாத்திடுவாங்கிற மாதிரி ஒரு இதுக்கு சில நேரங்களில் உதவி பண்ணும். மற்றபடி வந்து கடவுள் நம்பிக்கைன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு தன்னம்பிக்கைக்கு ஒரு இன்டைரக்ட் வே அது. நாம வந்து ஏன்னா நம்மளை நம்ப முடியல, நம்மளை நம்ப முடியாத அப்படி நம்மளை நம்ப முடிஞ்சதுன்னு சொன்னா நம்ம கடவுளை கூட நம்பணும்னு கூட அவசியம் இல்லை. ரெண்டாவது கடவுளுமே நம்ம சாஸ்திரங்கள் ரீதியா தான் நம்ம சில இதுகளெல்லாம் இப்போ கடவுளுக்கு அத்தாரிட்டி என்னன்னு சொன்னா சாஸ்திரங்கள் தான் அத்தாரிட்டி. அந்த சாஸ்திரங்களை என்ன சொல்லி சொன்னா அந்த ஈஸ்வர அம்சத்துல வந்து கர்ம பல தாதானி தான் சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கர்மாவனுடைய பலனை நம்மள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை தான் அவங்க பண்றாங்க. அவங்களா வந்து நல்லதும் பண்றதில்ல கெட்டதும் பண்றதில்லைங்கிற மாதிரி தான் ஒரு அம்சத்தை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அது நம்ம ஒரு பெரிய ரோலா நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. நாம ஏன்னா அவங்க வந்து நமக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் அவங்களா நல்லது செய்ய முடியாது, கெட்டது செய்யணும்னு நினைச்சாலும் கெட்டது செய்ய முடியாது. அவங்க எல்லாமே நம்முடைய கர்ம பலன்களை கொண்டு வந்து நம்மகிட்ட சேர்க்கிற வேலையை தான் அவங்க பண்றாங்க சொல்லிதான் அந்த கடவுளுடைய ரோல் அப்படியே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இப்ப நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையோட நம்ம செயல்படணும், அவ்வளவுதான். இந்த தன்னம்பிக்கை வந்து கொஞ்சம் குறைபாடு இருந்துன்னு சொன்னா கடவுள் பேரை சொல்லிட்டு நம்ம ஒரு இன்டைரக்ட் வேல அவரு பார்த்துடுவாருன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு பாசிட்டிவா நமக்கு ஒரு முடிவுக்கு வந்துடுறோம், அவ்வளவுதான். அந்த ஒரு பாசிட்டிவான முடிவுக்கு வர்றதுக்கு கடவுள் நம்பிக்கை வந்து உதவி பண்ணுது. மற்றபடி இதுல வந்து இதுல என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னா கடவுள்னு சொல்லி ஒண்ணு இருந்தா ஏன் இந்த உலகம் இவ்வளவு மோசமா இருக்குன்னுட்டு ஒரு கேள்வி எழும்பிருது. எல்லாத்தையும் அவர் தான் நிர்வாகம் பண்றாருன்னு சொன்னா ஏன் இவ்வளவு அபத்தமா இப்படி எல்லாம் பண்ணிருக்கு, நல்ல விஷயங்கள் இருக்கு, பட் இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் குறைபாடுகள் இருக்கு, குறைபாடுகள் இல்லாம நல்லாவே பண்ண முடியாதா? அவர் ஆல் பவர்ஃபுல் ஆல் மைட்டின்னு சொல்லும் பொழுது எல்லாம் பண்ண முடியும் தானே, ஏன் நல்லா பண்ணலாம் தானேங்கிற மாதிரி ஒரு கேள்வி எல்லாம் எழும்பிருது. அதனால அதை வந்து நம்ம வந்து ரொம்ப அதை போட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால ஒரு அளவுக்கு நம்ம வந்து நமக்கு பிரயோஜனப்படுற அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.